ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை மலேசியாவில் இணைய மோசடிகள் கணிசமாக உயர்ந்து வருகிறது. இதனால் மிக அதிகமான நிதி இழப்புகள் பதிவு செய்யப்படுவதாக அரச மலேசிய போலீஸ் படை பிடிஆர்எம்மின் தரவுகள் காட்டுகின்றன. இவ்வாண்டு தொடங்கி பிப்ரவரி மாதம் மட்டுமே ஐயாயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று வணிக குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இது முந்தைய ஆண்டை விட இருபத்தாறு விழுக்காடு அதிகமாகும் என்றும் பிடிஆர்எம் கூறுகிறது. நாட்டில் நிகழும் இணைய மோசடிகளில் தொலைபேசியில் மூலம் மேற்கொள்ளப்படும் மோசடிகளிலேயே அதிகமானோர் பாதிக்கப்படுவதாக கூறுகின்றார் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி. தொலைபேசி அழைப்பிலோ அல்லது குறுஞ்செய்தி வடிவிலோ இந்த மோசடிகள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் விவரித்தார்.
ஒரு- ஒரு தொலைபேசி அழைப்பு வரும்பொழுது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு அதிகாரமாக பேசுகிறாங்க. அதாவது நான் இந்த துறையிலேருந்து அழைக்கின்றேன், நீங்கள் வந்து ஒரு இக்கட்டான நிலையில் மாட்டிக்கிட்டீங்க, நீங்கள் வந்து ஒரு குற்றச்செயல் புரிஞ்சிட்டீங்க, இல்லைன்னா வந்து உங்களை வந்து உங்கள் உங்களுடைய பெயர் வந்து ஒரு குற்ற பட்டியலில் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சொ- ஒரு சொல்லி ஒரு அதிகார தோணியில் பேசி நீங்கள் வந்து இந்த இந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் ஒரு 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 ஆபத்தான சூழ்நிலைக்கு போயிருங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு தொலைபேசி அழைப்பு வர வாய்ப்பு இருக்குது.
மா இதுல நீங்க சிக்கிக் கொள்ளுவீங்க.
ஸோ
அரசாங்கம் தொடர்புடைய நிறுவனங்களில் இருந்து அழைப்பதாக கூறியும் மோசடிகளில் சிக்க வைக்க வலை விரிக்கப்படுவதாக சகுந்தலா குறிப்பிட்டார்.
ஹெட்ஃபோன் நம்பர்லேருந்து அழைப்பு வரவே வராது. ஏன்னா நான் இந்த துறையில் இருக்கிறதுனால அது வந்து ஆஃபீஸ் நம்பராக தான் இருக்கும். அப்படியே அழைச்சாங்க கூட ஆ சரிங்களா, அலுவலக நம்பர் இருக்கும்.
அலுவலக எண்ணாதான் இருக்கும் அரசாங்கம் சார்ந்து. ம்ஹும்.
அப்படியே வந்தால் கூட நாம் வந்து ஒரு ஃபோன் அடித்து கேட்டுக்கலாம். அந்த நம்பருக்கு ஃபோன் அடிக்காமல் அதே கூகுளில் போய் செக் பண்ணோமா எந்தெந்த அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த வந்து ஒரு ஒரு வெரிஃபை பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு ஒரு அழைப்பு வந்தது, இது உண்மை உண்மை சரியா இல்லையா, அல்லது வந்து காவல்துறையினரே டெலிஃபோன் பண்ணாங்கன்னா நம்ம நேராக காவல்துறைக்கு போகலாம், போயிட்டு செக் பண்ணிக்கலாம்.
தொலைபேசி மோசடிகளை தவிர்த்து இணையம் வழி காதல் மோசடிகளும் நாட்டில் அதிகமாக நிகழ்வதாக அவர் கூறினார்.
பாருங்க, உங்களுக்கு தெரியாத ஒரு ஒரு இடமிருந்து வரும் நட்பு கோரிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பக்கம் வந்து ரொம்ப ஒரு ஹென்சமான ஒரு முகம் இருக்கும், நான் பைலட்டு அப்படின்ட்டுனேன். யா முகம் தெரியாத ஒரு பைலட் வந்து எதுக்காக நம்மளை வந்து காதலிக்கணும்?
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து பொருள் வந்து உங்களுக்கு இவ்வளோ தொகையுள்ள பொருள் உங்களுக்கு வந்திருக்கு, நீங்கள் ஒரு ஆயிரம் வெள்ளி கொடுத்தீங்கன்னா இந்த பத்தாயிரம் வெள்ளிக்குள்ள க தொகை உள்ள பொருள் உங்களுக்கு கிடைக்கும்னு. அது வந்து கேழ்வரகில் நெய் வடிவது என்றால் கேட்பாருக்கு மதி வேணுமே இல்லையா?
அதற்கு மதி ஆ, ஆமா, ஆமா.
அது வந்து it's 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 too good to believe சொல்லுவாங்க.
ம்.
தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மோசடியில் பாதிக்கப்பட்டால் நிதானத்தை கடைபிடித்து போலீஸ் அல்லது தேசிய மோசடி பதிலளிப்பு மையத்தை தொடர்பு கொள்ள வேண்டும்.
பதற்றம் வந்துரும்.
பதற்றம் அந்த ஆர்ப்பாட்டம்லாம் இருக்காமல் ஒரு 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 நொடி அமைதியாக, ஏன்னா இந்த அமைதி தான் வந்து உங்களுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன செய்யணுன்றதுக்கு அது வந்து காட்டும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நொடி தான். அதுக்கப்புறம் பண மோசடியாக இருந்தால் இது வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் ஸ்கேம் ரெஸ்பான்ஸ் சென்டர்னு ஒன்று இருக்குது, என்எஸ்ஆர்சி. நம்பர் வந்து ஒன்பது ஒன்பது ஏழு. இதுக்கு உடனே தெரி தொடர்பு கொள்ள வேண்டும். தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பண மோசடி நடந்துட்டு சொல்லிட்டீங்கன்னா உடனே வந்து அவங்க வந்து அந்த அந்த காசு வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு வேறு இடத்துக்கு போகாமல் இருப்பதற்கு தடுப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு சில நொடிகளில் வந்து நம்ம போட்ட பணம் வந்து பல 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 அக்கௌண்ட் நம்பர் வெளிநாட்டுக்கு போயிடும்.
வெளிநாட்டுக்கு போயிடும்.
வெளிநாட்டுக்கு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அது திரும்ப பெறுவதற்கு என்பது ரொம்ப ஒரு கடினமான காரியமாயிரும்.
அண்மையில் Bernama Seithigal தயாரிப்பில் ஒளியேறிய பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது சகுந்தலா அந்த தகவல்களை வழங்கினார். பார்வை நிகழ்ச்சி ஒவ்வொரு சனிக்கிழமை காலை மணி பதினொன்று முப்பதுக்கு ஒளியேறுகிறது.